நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒன்றியத்துக்குட்பட்ட மாதம்பூண்டி ஊராட்சி, நல்லால்பிள்ளை பெற்றால் ஊராட்சி, பாக்கம் ஊராட்சி, சொரந்தூர் பெரியான்குப்பம் ஊராட்சி, தேவதானம்பேட்டை ஊராட்சி ஆகிய ஊராட்சிகளில் நந்தன் கால்வாய் நீர்வழித்தட பகுதி கால்வாய்கள் பெஞ்சல் புயலினால் சேதமடைந்ததை தொடர்ந்து நிரந்தர மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்வது தொடர்பாக மாவட்ட ஆட்சித் தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மாவட்ட ஆட்சித் தலைவர் தெரிவிக்கையில், நந்தன் கால்வாய் திருவண்ணாமலை மாவட்டம் திருஞ்சலாற்றின் குறுக்கே உள்ள கீரனூர் அணைக்கட்டின் இடதுபுறம் உள்ள தலைப்பு மதகிலிருந்து ஆரம்பமாகிறது. நந்தன் கால்வாய் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தொலைக்கல் 0 கிலோமீட்டர் முதல் 12,400 கிலோமீட்டர் வரையிலும், விழுப்புரம் மாவட்டத்தில் தொலைக்கல் 12,400 கிலோமீட்டர் முதல் 37,800 கிலோமீட்டர் வரையிலும் அமைந்துள்ளது. இத்தொலைக்கல்லிற்கு பிறகு விக்கிரவாண்டி மற்றும் விழுப்புரம் வட்டங்களில் சங்கிலி தொடர் ஏரி மூலம் ஏரிகளுக்கு நீர் வழங்கப்படுகிறது. நந்தன் கால்வாய் விழுப்புரம் மாவட்ட ஆரம்ப முகப்பு பகுதியான கீரனூர் அணைக்கட்டிலிருந்து பனமலைப்பேட்டை பெரிய ஏரிக்கு செல்லும் வாய்க்கால்களில் பெஞ்சல் புயல் பாதிப்பினை தொடர்ந்து நிரந்தர சீரமைப்பு மற்றும் வெள்ள தடுப்பு முன்னேற்பாடு பணிகளை குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஆய்வின் போது நீர்வளத்துறை உதவி செயற்பொறியாளர் ஐயப்பன், உதவி பொறியாளர் மோகன்ராமன் உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக ராஜாமணி.